குரு வணக்கங்கள், வாழ்க வளமுடன். Aksara Annamalai நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் டிஎன்ஏ பிரசன்னம் மற்றும் வேத ஜோதிட சுப்ரஜா சுரேஷ்குமார். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பிப்ரவரி மாத பலன்கள். ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். வருடத்துல மாறும், இரண்டரை வருடத்துல மாறும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில கிரகங்கள் அதோடைய தாக்கத்தையும் அது எந்தெந்த இடத்துல பார்வை செலுத்துது, என்ன மாதிரியான விஷயங்கள் நம்மளுடைய லைஃப்ல ஒரு மாற்றத்தை தரும், அந்த மாற்றம் நல்லதா இல்ல நமக்கு அது கொஞ்சம் பாதகம் செய்யுமா, இல்ல நம்ம நினைக்கக்கூடிய மாற்றங்களுக்கு அது உதவுமா அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பொதுவா இந்த மாசத்துல தை மாதம் அப்படிங்கறதுலே உங்களுக்கு தெரியும். சோ லாஸ்ட் மந்த்ல தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் மகரத்துல இருந்து, சோ மகரத்துல இருந்து அந்த சூரியன் வந்து சஞ்சாரம் செஞ்சிருக்கிறனால சோ கூட என்ன மாதிரியான கிரகங்கள் சேர்ந்திருந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணுது ஒவ்வொரு ராசிக்கும். சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பிப்ரவரி மாதம். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஒன்ல இருந்து தேர்ட்டி ஆர் தேர்ட்டி ஒன் நம்ம வந்து இது பண்ணுவோம். இப்ப தமிழ் மாதத்துல வந்து மிட் ஆஃப் the மந்த்ல இருந்து தான் நம்ம கால்குலேட் பண்ணுவோம். சோ அந்த வகையில சோ சூரியன் வந்து மகரத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. சோ மகரத்துல என்ன மாதிரியான கிரகங்கள் இப்ப கோச்சாரத்துல இருக்கு அப்படின்னா சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய். செவ்வாய் இந்த இடத்துல உச்சமா இருக்கு அப்படிங்கிற ஆஹ் சோ அப்படிங்கிற பட்சத்துல வந்து இந்த கிரகங்கள் எந்தெந்த டேட்ல அடுத்தடுத்த வீடுகளுக்கு போகுது அப்படிங்கறதையும் நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி காலபுருஷனுடைய பன்னெண்டாம் வீட்டுல சனி இருக்காங்க. காலபுருஷனுடைய மூன்றாம் இடத்துல குரு வக்ரமா இருக்காரு. ஐந்தாம் இடத்துல கேது, பதினொன்னாம் இடத்துல ராகு. சோ இதெல்லாமே நமக்கு தெரியும். சோ இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒவ்வொரு கிரகங்கள் எந்த இடத்துல இருந்து அந்த மாற்றம் வந்து, சோ பிப்ரவரி நாலாம் தேதி புதன் ராகுவோட இணைகிறார். சோ பிப்ரவரி ஆறாம் தேதி சுக்கிரன் வந்து ராகுவோட பெயர்ச்சி ஆகிறார். அடுத்ததா வந்து பிப்ரவரி பன்னெண்டுக்கு மேல சூரியன் ராகுவோட இணைகிறார். பிப்ரவரி இருபத்தி நாலுக்கு மேல செவ்வாய் ராகு. சோ மகரத்திலிருந்து கும்பத்துக்கு இவங்க எல்லாம் வந்து திரும்பவும் ராகுவோட இணைகிறாங்க. சோ என்ன மாதிரியான விஷயங்கள், தாக்கங்கள் எல்லாம் நடக்குது அப்படிங்கிறத இந்த பிப்ரவரி மாத பலன்களை பார்க்கலாம். மகர ராசி மற்றும் லக்னக்காரங்களோட பிப்ரவரி மாத பலன்களை மட்டுமே தான் நம்ம பார்க்க போறோம். சோ மகர லக்னம் அப்படிங்கும்போது எட்டுக்குரியவர் அஷ்டமாதிபதி லக்னத்துல இருக்கார் இப்போ. அப்படிங்கிற போது உங்களுக்கே தெரியும், இந்த தை மாதத்துல வந்து சூரியன் வந்து மகரத்துலதான் சஞ்சரித்து ஸோ அவங்களோட எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த இயர் ஸ்டார்டிங்லேயே ரொம்ப நல்லா இருக்கும். அப்படிங்கிற பட்சத்துல வந்து எட்டாம் அதிபதி போய் மகரத்துல உச்சமாகும் போது வயிற்று வலி, ஸோ வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஸோ கேஸாக இருக்கட்டும், ஃபேட்டி லிவர்ஸாக இருக்கட்டும், இதெல்லாமே கொஞ்சம் வந்து பெண்களுக்கு கொஞ்சம் அந்த ப்ராப்ளத்தை கொடுக்கும். அதே மாதிரி வந்து கூட யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். யார் இருக்காங்க மெயினா, பாதகாதிபதி செவ்வாய் உச்சமா இருக்காரு. அப்படிங்கிற பட்சத்துல நாலாம் இடமும் பதினொன்னாம் இடம் செவ்வாய் அந்த இடத்துல உச்சமாகும் போது கவனம் தேவை. அப்போ வந்து பதினொன்னாம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய மூத்த சகோதரன். அப்படி ஸோ அப்படிங்கிற பட்சத்துல அவங்க கிட்ட கொஞ்சம் கனெக்ஷனை கட் அப்படிங்கிற பட்சத்துல வந்து கொஞ்சம் அண்ணன்மார்களா இருக்கட்டும், எல்டர்ஸா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், கொஞ்சம் பிரச்சனை பண்ணாம இருங்க. நீங்க அந்த விஷயத்த விலக்கி கொண்டுட்டு வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கும். சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இவங்க எல்லாருமே வந்து டிரான்சிட் ஆகி ராகுவோட இணைவாங்க. அப்படிங்கும்போது ரெண்டாம் இடத்துல இவங்க எல்லா கிரகங்களும் வந்து அப்படியே ராகுவோட இணையும் போது என்ன அப்படின்னா வார்த்தைகள் கண்டிப்பா சூரியன் அப்படின்னாலே ஸ்ட்ராங்கு, பாதகாதிபதி போய் கூட இருப்பாரு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த சண்டையெல்லாம் தவிர்த்துக்கோங்க. ஸோ லாபாதிபதியும் அங்க வந்து இருக்கிறனால ஸோ தெருநாய்களுக்கு நீங்க உணவு கொடுக்கும்போது உங்களுடைய பதினொன்னாம் இடம் பாதகஸ்தானம் அப்படியே சார்ட் அவுட் ஆயிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து வழியில போற அடிமை விலங்குகளுக்கு நீங்க நல்ல சாப்பாடு கொடுங்க. அதே மாதிரி வந்து நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய், அம்மாவை நல்லா பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு உங்க அம்மாவை நீங்க டேக் கேர் பண்ணிக்கிறீங்களோ ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா அவங்களே அந்த பாதகாதிபதியா வரும்போது இந்த மகர லக்னக்காரங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அம்மா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பீங்க. நீங்க நோட் பண்ணி பாருங்க. ஒன்னா அம்மா உங்களுக்கு செட் ஆகலைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா உங்களுக்கு அவங்க செட் ஆக மாட்டாங்க. இது இந்த மாதிரியான கிளாஷ் வந்துகிட்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த டைம்ல அம்மாவுக்கு நல்லபடியாக நீங்க அவங்களை கவனிக்கும் போது அந்த பாதகஸ்தானமே வந்து நமக்கு நல்லபடியாக மாற்றி உங்களுக்கு தன வரவை கொடுக்க ஆரம்பிச்சிடும், சுகஸ்தானத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். வண்டி, வாகனம், சொத்து எந்த அளவுக்கு நீங்க உங்க அம்மாவை பாத்துக்கிறீங்களோ எல்லாமே நல்லபடியா நடக்கும். ஸோ உங்களோட முயற்சி ஸ்தானமா இருக்கட்டும், உங்களோட லாபாதிபதி இப்போ கொஞ்சம் வக்கர நிலையில இருந்தாலும் சில விரயங்கள் உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். உடம்பு ஹெல்த் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கு நீங்க என்ன மாதிரியான பரிகாரங்கள் நீங்க செய்றீங்க அப்படின்னா அதே தான் உங்களுக்கு ஏழாம் இடத்துல குரு அந்த ஜூனுக்கு அப்புறம் மாறுறதுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து சூப்பரா இருக்கும். ஸோ வந்து கோவில வேலை செய்யக்கூடிய, சுத்தம் செய்ய வேலை செய்யக்கூடியவங்களுக்கு வந்து நீங்க உதவி செஞ்சீங்க அப்படின்னா ஸோ ஒன்றும் வேண்டாம், ஒரு நூறுரூவா கையில கொடுங்க, ஒரு ஐம்பது ரூபா கையில கொடுங்க, ஒரு டீ வாங்கி கொடுங்க. இதெல்லாம் பண்ணும்போது சூப்பரா இருக்கும், உங்களோட பிரச்சனையெல்லாம் சரியாயிடும். ஸோ இப்போ வந்து February மாசத்தோட ராசி லக்னக்காரர்களோட என்ன மாதிரியான கிரகங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது, என்ன மாதிரியான தாக்கங்கள் நம்ம லைஃப்ல நடக்குது அப்படிங்கிறத நீங்க கேட்டிருப்பீங்க. நான் சொன்ன அந்த பரிகாரங்கள் எல்லாமே நீங்க பாருங்க. அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் பொது பலன்கள் தான்.
எல்லாருமே வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுவீங்க, என்ன இப்படி சொல்றீங்க அப்படி சொல்றீங்க, என் வாழ்க்கையில வந்து இன்னும் பிரச்சனை தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை நீங்க வந்து வெரிஃபை பண்ணுங்க. ஏன்னா எல்லா கிரகங்களும் எல்லாருக்குமே நன்மை செய்யும் சொல்ல முடியாது, தீமை செய்யும் சொல்ல முடியாது. நான் டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜர் அப்படிங்கறதுனால நல்லா கிரகங்களை வந்து நல்லா அலசி ஆராய்ந்து இந்த தசா புக்தியில உங்களுக்கு யார் உங்களுக்கு ஃபேவரா பண்றாங்க, எந்த ஒரு கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணணும், எந்த ஒரு கிரகத்தை டீஆக்டிவேட் பண்ணணும், என்ன மாதிரியான சில ஒரு சூட்சம பரிகாரம் தான். நீங்க வந்து இதை செலவு பண்ணுங்க அதை செலவு பண்ணுங்க இன்னைக்கு வரைக்கும் என் கிளைண்ட்டுக்கு நான் சொன்னதே கிடையாது. சூட்சமமான வாழ்வியல் பரிகாரங்கள் சொன்னாலே அந்த ப்ராப்ளம் சரியாயிடும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நானும் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய இடத்துல சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், எத்தனை கோவில் போனாலுமே எனக்கு எதுவுமே சரியாகல, எதை தான் நம்புறதுன்னே எனக்கு தெரியல அப்படிங்கிறத ஃப்ரஸ்ட்ரேஷன் மைண்ட்ல இருப்பாங்க. பரிகாரம் பண்ணாலுமே அந்த பரிகாரம் நடக்கிறதுக்குமே அந்த ஒரு பரிகாரங்கள் செய்யணும். இதெல்லாமே வந்து கேட்கும் போது புதுசா இருக்கும், எவ்வளவோ பண்ணியாச்சுங்கிற அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும், இனி யார் சொல்லி நம்ம கேட்கறதுங்கிறது இருக்கும். கரெக்டா அந்த கிரகத்தை நம்ம வந்து நட்சத்திரத்தையும் ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ கண்டிப்பா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி எங்ககிட்ட நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்களுடைய ஹாரோஸ்கோப், அதாவது உங்களோட சுய ஜாதகத்தை நீங்க வெரிஃபை பண்ணுங்க. கண்டிப்பா எங்கனால முடிந்த எல்லாமே உங்களுக்கு நாங்க சொல்லி உங்களோட ப்ராப்ளமை எவ்வளோ சீக்கிரம் சரி பண்ண முடியுமோ அதற்கான வாழ்வியல் பரிகாரங்கள் சொல்லும் போது எல்லாமே சரியாயிடும். ஸோ இப்போ வந்து February மாசத்தோட ராசி லக்னக்காரர்களோட என்ன மாதிரியான கிரகங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது, என்ன மாதிரியான தாக்கங்கள் நம்ம லைஃப்ல நடக்குது அப்படிங்கறத நீங்க கேட்டிருப்பீங்க. நான் சொன்ன அந்த பரிகாரங்கள் எல்லாமே நீங்க பாருங்க. அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் பொது பலன்கள் தான். எல்லாருமே வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுவீங்க, என்ன இப்படி சொல்றீங்க அப்படி சொல்றீங்க, என் வாழ்க்கையில வந்து இன்னும் பிரச்சனை தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை நீங்க வந்து வெரிஃபை பண்ணுங்க. ஏன்னா எல்லா கிரகங்களும் எல்லாருக்குமே நன்மை செய்யும் சொல்ல முடியாது, தீமை செய்யும் சொல்ல முடியாது. நான் டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜர் அப்படிங்கறதுனால நல்லா கிரகங்களை வந்து நல்லா அலசி ஆராய்ந்து இந்த தசா புக்தியில உங்களுக்கு யார் உங்களுக்கு ஃபேவரா பண்றாங்க, எந்த ஒரு கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணணும், எந்த ஒரு கிரகத்தை டீஆக்டிவேட் பண்ணணும், என்ன மாதிரியான சில ஒரு சூட்சம பரிகாரம் தான். நீங்க வந்து இதை செலவு பண்ணுங்க அதை செலவு பண்ணுங்க இன்னைக்கு வரைக்கும் என் கிளைண்ட்டுக்கு நான் சொன்னதே கிடையாது. சூட்சமமான வாழ்வியல் பரிகாரங்கள் சொன்னாலே அந்த ப்ராப்ளம் சரியாயிடும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நானும் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய இடத்துல சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், எத்தனை கோவில் போனாலுமே எனக்கு எதுவுமே சரியாகல, எதை தான் நம்புறதுன்னே எனக்கு தெரியல அப்படிங்கிறத ஃப்ரஸ்ட்ரேஷன் மைண்ட்ல இருப்பாங்க. பரிகாரம் பண்ணாலுமே அந்த பரிகாரம் நடக்கிறதுக்குமே அந்த ஒரு பரிகாரங்கள் செய்யணும்.
இதெல்லாமே வந்து கேட்கும் போது புதுசா இருக்கும், எவ்வளவோ பண்ணியாச்சுங்கிற அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும், இனி யார் சொல்லி நம்ம கேட்கறதுங்கிறது இருக்கும். கரெக்டா அந்த கிரகத்தை நம்ம வந்து நட்சத்திரத்தையும் ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ கண்டிப்பா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி எங்ககிட்ட நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்களுடைய ஹாரோஸ்கோப், அதாவது உங்களோட சுய ஜாதகத்தை நீங்க வெரிஃபை பண்ணுங்க. கண்டிப்பா எங்கனால முடிந்த எல்லாமே உங்களுக்கு நாங்க சொல்லி உங்களோட ப்ராப்ளமை எவ்வளோ சீக்கிரம் சரி பண்ண முடியுமோ அதற்கான வாழ்வியல் பரிகாரங்கள் சொல்லும் போது எல்லாமே சரியாயிடும். அதே மாதிரி எல்லாமே நிர்ணயிப்பது நம்மளுடைய கடவுள், நம்மளுடைய விதிகள் தான். முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த விதியை மதியால் வென்று நம்மளுடைய பிரச்சனைகளை சரி பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் பரிகாரங்கள் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே நான் சொல்லியிருக்கேன், இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மகர ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்திக்காமல் நம்ம ஒரு ஒரு கிரகமும் ஒரு ராசியை எது மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்குது அப்படிங்கிறத துல்லியமாக நம்ம பார்க்க போகிறோம். பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ளெல்லாம் போய் நம்மளுடைய துல்லிய பலன்களை குறைச்சிக்காமல் கர்மா எப்படி செயல்படுகிறது, நம்ம என்ன மாதிரி வரன் வாங்கி வந்திருக்கிறோம், அதுக்கு ஒளி தத்துவம் எப்படி வந்து உதவுகிறதுங்கிறது கிரகத்தின் அமைப்பை பொறுத்து ராசிக்கு எப்படி கிரகங்கள் பெயர்ச்சி பெறுகிறார்கள், எது மாதிரி அமைப்பில் இருக்கிறார்கள் வைத்து பார்க்கும் பொழுது மகர ராசிக்கு ஆறாம் இடத்திலேயே குரு நீடித்திருக்கிறார். பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார், பத்தாம் இடத்தை பார்க்கிறார், இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ இது மாதிரி அமைப்பு குருவுக்கு இருக்குது. அதே மாதிரி சனி வந்து ஏழரை நாட் சனி மகர ராசிக்காரர்களுக்கு முடிந்து மூன்றாம் இடத்தில் சனி போய் கொண்டிருக்கிறார். இரண்டாம் இடத்திலே ராகுவும் எட்டாம் இடத்தில் கேதுவும் சஞ்சரிக்கிறார்கள். இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ராகு கேதுவே ராகுவை குரு பார்ப்பது நல்ல விஷயம். ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய தருணத்தில் பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குங்க சாமின்னு கேட்டால், ராசிக்குள்ளேயே செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார், சுக்கிரன் இருக்கார், புதன் இருக்கிறார், சூரியனும் ராசியில் இருக்காங்க. கரெக்டாக பிப்ரவரி மாதம் இரண்டாவது மாதத்திலிருந்து செகண்ட் தேர்டு ஃபோர்த்து வீக்கில் பார்த்தீங்கன்னா புதன், சூரியன், சுக்கிரன், செவ்வாய் எல்லாமே ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய கிரகங்கள் இரண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு மாறுவது அருமை. மாறி என்னதான் ராகுவோட சேர்ந்தாலும் குருவின் பார்வை பெறுகிறார்கள். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள், பண வரவை எதிர்பார்க்கிறவங்களுக்கு பண வரவு வருவது, ஃபேமிலியில் வந்து கடந்த ஜனவரி மாதம் சில அதிருப்தியான சில விஷயங்கள் போய் கொஞ்சம் பிரச்சனை, கருத்து வேறுபாடுகள் அது மாதிரி கொடுத்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் is out ஆகிறது, கொஞ்சம் பிரச்சனைகள் சால்வ் ஆகிறது. பணம் வந்தாவே பிரச்சனைகள் சால்வ் ஆகக்கூடிய அமைப்புகள் உங்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த விஷயத்தில் வந்து இரண்டாம் இடத்துல வந்து யோகமான ஒரு ராஜோக அதிபதியாகிய சுக்கிரனே வருவது நல்ல ஒரு அமைப்பு கொடுக்குதுங்க. திருமண விஷயங்களை அமைச்சு கொடுக்குது, கலப்பு திருமணம் அமைச்சு கொடுக்குது. அதே சமயத்தில் அந்நியர் மூலமாக பண வரவு, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அது மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுக்கு ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியாதவங்களுக்கு டக்குன்னு ரிட்டர்ன்ஸ் வருவது, எதிர்பார்க்காத பணம் வந்து ஒரு ஆறு மாதமாக நம்ம பா ட்ரை பண்ணி அது மறந்தே விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து எதிர்பார்க்காம டக்குன்னு நமக்கு கிடைக்கிறது. இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் என்னென்னா, ஏழாம் அந்த ரெண்டாம் இடங்கிற வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் ராகு சேர்வதனால பேச்சில் கொஞ்சம் பார்த்துருக்கணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பேசணும், டக்குன்னு பேசிடக்கூடாது. நம்ம என்ன அர்த்தத்தில் பேசுகிறோம், எது மாதிரி இன்டர்பிரேட் பண்ணிப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம் வந்து மகர ராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் உடல் உபாதைகள் செவ்வாய் ராகு சேர்ந்து எட்டாம் இடத்தை பார்ப்பதனால், எட்டாம் இடத்திலே வந்து கேதுவும் இருப்பதனால கொஞ்சம் உடல் உபாதைகள், பெண்களுக்கு வந்து இந்த மாத விடாய் விஷயத்தில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது என்னங்கிறது பார்த்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி சீனியர் சிட்டிசன் மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். பாத்ரூமில் போகிற பொழுது மற்ற நேரத்தில் போகும்போது டக்குன்னு நம்ம எதிர்பார்க்காத டைமில் கொஞ்சம் டக்குன்னு வலிக்கிட்டு விழுந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் வாழ்க்கை இருக்கக்கூடிய அமைப்புனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. ஸோ மற்றபடி பார்த்திங்கன்னா பண விஷயத்துக்கு, வருமான விஷயத்துக்கு, டெவலப்மெண்ட் விஷயத்துக்கெல்லாம் ஒரு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய இந்த மகர ராசிக்காரர்களுக்கு February matham ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஹெல்த்து, அதே சமயத்தில் ஆர்கியூமெண்ட்ஸ், ரிலேஷன்ஷிப், அது மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. இந்த நேரத்தில் வந்து நம்ம தேவையில்லாத ஒரு நம்மளை ப்ரூவ் பண்ணுறதுக்காக சில விஷயங்கள் சொல்ல போனால் அது வேற மாதிரி முடிஞ்சு நமக்கு எதிராக வரக்கூடிய அமைப்புகள், வம்பு வழக்குகளாக மாறக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ அதனால் அந்த ரெண்டு விஷயம், உடல்மு விஷயங்கள் கொஞ்சம் நம்மளுடைய நேரம் கா எந்த மாதிரி டைமில் நம்ம நைட்டில் நம்ம ட்ராவல் பண்ணுறது அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டைமாக நம்ம எடுத்துக்க வேண்டிய அமைப்பு கொஞ்சம் இருக்குது. அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சி வந்து அருமையான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருப்பதனால அதுக்கு தேவையான ஒரு ஃபவுண்டேஷனான சில பெனிஃபிட்ஸ், சில டெவலப்மெண்ட்டெல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு February matham இருக்குது. சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு இடம் விட்டு இடம் மாறுவது, ஒரு இன்க்ரிமெண்ட் வாங்கி ஒரு ப்ரொமோஷன் ஆகுறது, அதே சமயத்தில் படிக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வேணுங்கிற படிப்புக்காக ஒரு காலேஜ் அட்மிஷன் கிடைக்கிறது, விசா எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு விசா கிடைச்சி வெளிநாடு போகிறது, இது மாதிரி பல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு வந்து மகர ராசிக்காரர்களுக்கு குரு ஆறுலேருந்து பன்னெண்டுலேருந்து ரெண்டாம் இடத்தை பார்த்து இந்த நாலு கிரகம் ராசியிலிருந்து மாறுவதனால மனம் இறுக்கங்கள் மாறும், கோபதாபங்கள் குறையும், கிளாரிட்டி அதிகமாகும், வரவேண்டிய பணம் வந்து நம்ம வாழ்க்கையில் கொஞ்சம் கடனை குறைக்கக்கூடிய அமைப்பு, கொஞ்சம் வசதி வாய்ப்புகளை பெருக்கக்கூடிய பெருக்கிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக February matham ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகிறதுங்க. இது ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் வந்து எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, உங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரெல்லாம் என்ன, இதை வைத்து உங்களுடைய அமைப்புகள் எப்படி வருது, நல்ல யோகமான தசைகள் நடக்கும் பொழுது நான் சொன்ன சாதகமான பலன்கள் அதிகமாகவும், யோகமில்லாத தசைகள் நடக்கும் பொழுது நான் சொன்ன சாதகமற்ற பலன்கள் கொஞ்சம் அதிகமாகவும் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கணும். பொதுவான இந்த கோச்சார பலனும் தசாபுக்திகளும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது ஒன்றுமே துல்லியமான பலன்கள் நாம் எடுக்கலாம். ஒன்றுமே வந்து கிளாரிட்டியாக எது மாதிரி டைமில் எது மாதிரி முடிவுகள் எடுப்பது நல்லது, நமக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் எது மாதிரி திசையில் வாழ்க்கை திரும்பக்கூடிய அமைப்புகள் இருக்குது, எந்த மாதிரி பிராப்தங்கள் நமக்கு காத்து கிடைக்கிறது, எது மாதிரி விஷயங்கள் நமக்கு ஒர்க் அவுட் ஆகாது, இது இது வேலைக்காகுமா ஆகாதா, இந்த நட இந்த டைமில் நடக்கக்கூடிய விஷயங்கள் பாசிட்டிவாக முடியுமா முடியாதா, எந்த நேரத்தில் அதிக முதலீடு செய்து நம்ம வந்து முன்னேற்றத்துக்காக போகலாம், எந்த நேரத்தில் அடக்கி வாசிக்கலாம், எந்த நேரத்தில் வந்து நம்ம ஒரு முயற்சி எடுப்பது நல்லது, எந்த நேரத்தில் வேலை மாறலாம், எந்த மாதிரி அமைப்பில் கல்யாணம் பார்க்கக்கூடிய டைம் வருது, சுக்கிரன் சம்மந்தப்பட்ட டைமு, அந்த இல்லற வாழ்க்கையை அமைக்கக்கூடிய டைம்லாம் எப்போ நம்ம ஜாதகத்தில் வருது, ஏர்லி மேரேஜா லேட் மேரேஜா, படிப்பு விஷயத்தில் நம்ம வெளிநாட்டில் படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கா அல்லது வெளி மாநிலமா, எப்படி எந்த துறை எடுப்பது நல்லது, இது எல்லாமே சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜியில் பார்த்தீங்கன்னா எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் ஒரு ஒரு கிரகத்தோட ஸ்தானபலம் திக்பலம் திருக்பலம்லாம் இருந்து லக்னத்துக்கு எந்த மாதிரி வீட்டில் இருந்து எது மாதிரி ஆதிபத்தியத்தை அவங்க கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறாங்க, நம்ம நம்மளுடைய ஜாதகத்தில் ப்ளஸ் பாயிண்ட் என்ன, மைனஸ் பாயிண்ட் என்ன, பிராப்தங்கள் என்ன, தோஷங்கள் என்ன, பிராப்தங்கள் நிறைவான விஷயத்துக்குள்ளே நம்ம போயிட்டோம்னா தேவையற்ற விஷயங்களை அவாய்ட் பண்ணி சமய விரயங்கள், அதே சமயத்தில் பொருள் விரயங்களை எல்லாம் தவிர்த்து என்ன மாதிரி டைமில் நம்ம செஞ்சோம்னா அதிகமான பெனிஃபிட்டோட நம்ம அந்த துறையில் நம்ம ஷைன் பண்ண முடியும். எது வந்து நமக்கு ஆப்டான ஒரு விஷயம் அப்படிங்கிறது, அது கல்யாணம் பர்சனல் விஷயமா இருந்தாலும் சரி, ப்ரொஃபஷ்னலான விஷயங்களாக இருந்தாலும் சரி, குழந்தை பேர் எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தை பேர் எப்போ வருது, எந்த மாதிரி டைமில் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், ட்ரீட்மெண்ட் வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் தேவைப்படுமா இல்லாமல் இருக்குமா, எப்படி இருக்குது, அதே மாதிரி பொருத்தங்கள், மேரேஜ் பொருத்தங்கள் வந்து எது மாதிரி அமைப்பு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பத்து பொருத்தங்கள் அது மாதிரிலாம் பார்த்து குழப்பிக்கிறாங்க. நம்ம சிம்பிளாக எது மாதிரி மனப்பொருத்தங்கள் இருக்கா, ரெண்டு பேர்த்துக்குமே ஒன்று லைஃப்பில் ட்ராவல் பண்ணுற அமைப்புகள் இருக்கா, கலப்பு திருமணமா, நான் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா, எது மாதிரி பிராப்தங்கள் இருக்குது, ஏர்லி மேரேஜா லேட் மேரேஜா, எது மாதிரி கர்மா காமிக்குது அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை முடிவு பண்ணி நம்ம செஞ்சோம்னா வாழ்க்கையில் கிளாரிட்டியோட தேவையற்ற விஷயங்களை அவாய்ட் பண்ணி வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடாமல் எளிதில் நம்மளுடைய பிராப்தங்கள் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய சாய்ஸஸ், அது வேலையாக இருந்தாலும் படிப்பாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நம்ம எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி முடிவுகளை செய்து நம்ம வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.